Very, very, very nice. More foreign. Very nice. Yeah. Good. Very good. Very good. Thank you.
சூப்பர்யா, நல்லா இருக்குமா?
நாலு இல்ல இல்ல.
எந்த படத்துலையும் நான் காட்டினது இல்லை. இதில் வந்து சூப்பராக நடிச்சிருக்காங்க heroine. Hats off to directors. Action super. Don Ashok master சூப்பராக எடுத்திருக்காரு. நல்லா நடிச்சு எல்லாமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. எல்லாமே ஒருத்தர் விடாம எல்லாமே சூப்பராக காட்டிருக்காங்க. யதார்த்தமாக இருக்கு படம்.
ரொம்ப நல்லா இருக்கு. வாழ்வியல் நேரடியாக பார்த்த மாதிரி இருக்கு. அதை படமாக பார்க்கவே முடியல, படமாக ஃபீல் ஆகவே இல்லை. அது அதுக்குள்ளே இருந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப உருக்கமாக இருக்குது.
உள்ளதுலேயே எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
அவங்க அந்த மொத்தமாகவே அதை குறிப்பிட்டு சொல்ல முடியாது.
ஹீரோ சொல்லுவாங்கல்ல,
ஹீரோவோட வசனங்கள்லாம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஹீரோயினும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்ல படம். எல்லாரும் கண்டிப்பாக தேட்டரில் வந்து பார்க்கணும். இதை வந்து எல்லாருக்கிட்டையும் போய் சேரணும்னு நினைக்கிறேன் நான்.
சார், இந்த படத்தில் நான் கம்பவுண்டாக நடிச்சிருக்கேன்.
என்ன சொல்ல வராங்க?
படம் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா மக்களும் வந்து படங்கள் பார்க்கக்கூடிய படம். ரொம்ப அருமையாக இருக்குது படம். லேட்டஸ்ட் ஒரு யதார்த்தமான வாழ்க்கை எடுத்திருக்காங்க. இந்த வெள்ளக்கழிக்கு இந்த படம் மூலியமாக வந்து ஒரு நல்ல பதில் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகே சார், வணக்கம் சார்.
படத்தை பார்த்தா நம்ம உருக்கமான சீனாக இருக்குது, நிறைய இடத்துல அழுதுறாங்க அப்படின்னு.
ஆமாம், இந்த படம் பார்த்தா கண்டிப்பாக அழுதுதான் ஆகணும். ஒரு பிரசவத்தால் ஒரு குழந்தையை காப்பாற்ற முடியலன்னா அந்த கிராமத்துக்கு ரோடு வசதி இல்லை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. கண்டிப்பாக அது அழுதுதானே தீரணும். இது ஒரு யதார்த்தமான வாழ்க்கை. கண்டிப்பாக எல்லாருக்கும் அழுவுதான் வரும். ஒரு சின்ன குழந்தை தவறி கீழே விழுந்துட்டாலே நம்ம அதை பார்த்துட்டு ஓடி போய் தூக்கிறதுக்கு மூணாம் மனுஷன் ஓடுறோம்ல. வெள்ளக்கோவிலில் இந்த மாதிரி ஒரு கிராமம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பிரசவத்தில் ஒரு குழந்தையை காப்பாற்ற முடியல, கண்டிப்பாக எல்லாரும் அழுதானே ஆகணும். ரொம்ப உனக்கு
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. ரொம்ப அழுதுட்டேன் நானே ரொம்ப லாஸ்ட் சீன்ல. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
என்ன சொல்ல வராங்க?
அந்த மலை இது ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஹீரோயின் எப்படி நடிச்சிருக்காங்க?
நல்லா நடிச்சிருக்காங்க. ரொம்ப அந்த ஃபீல் ரொம்ப எனக்கு ரொம்ப இருந்தது.
இந்த கஷ்டத்தெல்லாம் மீறி இந்த இயற்கை காட்சிகள் நல்லா இருக்கு. அது
சூப்பரா இருக்கு சார், சூப்பரா இருக்கு.
சார், இந்த படம் வந்து ஒரு தமிழ் திரையுலகுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த படத்தில் எனக்கு பழனி என்ற ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக வந்து நடிக்க வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் மற்றும் கெவி டீம் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். உண்மையிலேயே வந்து மிக இந்த நடிச்சிருக்கேன்றக்காக சொல்லலை, இந்த படம் வந்து குடும்பத்தோட எல்லாரும் கொண்டாட வேண்டிய படம். தமிழ் திரையுலகம் வந்து கொண்டாட வேண்டிய படம். இந்த படத்தை வந்து ஏன் நிறைய அந்த வெற்றி பெற்ற இயக்குனர்கள் நிறைய இது வரைக்கும் சகிச்ச இயக்குனர்கள்லாம் ஏன் இன்னும் வந்து இந்த படத்தை பற்றி பேசாமல் இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே மிக அருமையான ஒரு படம். இந்த படத்துக்கு வந்து நீங்கள் மேலும் வந்து திரையரங்குகள் கிடச்சி இந்த அணி வந்து அடுத்த கட்ட வெற்றிக்கு போகணுன்றதுல வந்து மாற்று கருத்தே இல்லை. உண்மையிலே சூப்பரான ஒரு அருமையான படம். Thank you sir.
Sir வணக்கம் சார்.
Heavy movie எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?
கெவி மூவி வந்து பார்த்தோம், ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்து வந்ததை விட சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். நாங்கள் எதிர்பார்த்ததை விட படம் நல்லா இருந்தது. இன்னும் படம் நல்லா ஓடணும். இங்கே இதில் ஒர்க் பண்ண எல்லாருமே இந்த படத்தை பார்த்த உடனே ரொம்ப ரிஸ்க்காக இருந்தது. படம் ரொம்ப நல்லா இருக்குது, நல்லா ஓடணும். இந்த டெக்னீஷியன் எல்லாருக்குமே இந்த நேரத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
சூப்பராக இருக்குங்க, சூப்பராக. அந்த வில்லேஜ் கஷ்டத்தை எடுத்து காட்டியிருக்காங்க. வில்லேஜில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றதை எடுத்து காட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
படத்துல உங்களுக்கு எந்த சீன் ரொம்ப பிடிச்சிருக்கு?
ஆ,
படத்துல ரொம்ப அழகான சீன் நிறைய சீன் இருக்கு. உங்களுக்கு எந்த சீன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
படத்தில்
எந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணி பார்த்தீங்க?
அந்த டெலிவரி டைம் எடுக்கிறாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாருங்க, அது நல்லா பிடிச்சிருக்கு.
கெவி படம் நல்லா இருக்குது, படம் நல்லா இருக்குது.
இந்த டெலிவரிக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பாருங்க, அது ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த மலைவாழ் மக்கள்லாம் அதே மாதிரி கஷ்டப்படுறாங்க, அதெல்லாம் எப்படி உங்களுக்கு?
ஆ, அதான் அது எடுத்து காட்டியிருக்காங்க.
Good movie. Amazing. Good. Thank you. うん、すごくいい映画でした。私、うん、もっと日本
மேடம், ஹெவி மூவி படம் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது. ரொம்ப ஸ்லோ தான். ரியல் ஸ்டோரினால கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. ஆனா கஷ்டமா இருக்குது. நமக்கு இங்கே எல்லாமே கிடைக்குது, அவங்களுக்கு இன்னும் ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டமா இருக்குது, அவ்வளோதான். ஆனால் என்னன்னா லாஸ்ட்ல அந்த குழந்தை எப்படின்னா காப்பாத்திடுவாங்கன்னு நினைச்சோம். சினிமா மாதிரி வரும்னு நினைச்சேன். லாஸ்ட்ல ரியல் என்னவோ அதை காமிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அவங்க அந்த ஹீரோ ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறாங்க. நல்லா வரணும் படம், எல்லாரும் பார்த்து சப்போர்ட் பண்ணணும்.
உண்மையிலே அந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு நிறைய பேர் அழுதுங்க. நாங்கள் எந்த நிறைய சீன் அழுதா அப்படின்னாங்க.
அதுதான் கஷ்டமா இருக்குது. அழ சில பேருக்கு வரும், ஏன்னா அது ரொம்ப அனுபவிச்சவங்களுக்கு தெரியும்ல. சில பேருக்கு பிரசவம் ஈஸியாயிடும், ஒருத்தவங்க கஷ்டமாயிடும். அதுதான் அவங்கவுங்களுக்கு அது டச் பண்ற அளவுக்கு தான் இதுவாகும். அந்த மாதிரி இருக்குது.
இது எல்லாம் மீறி இந்த படத்துல இயற்கை காட்சிகள் மலை அதெல்லாம் அழகா காட்டுறாங்க.
ஆனா லொக்கேஷன் வந்து அதை தான் சொல்றேன், அந்த டீமே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அவ்வளோ அந்த மலை மேல போய் அந்த நல்லா எடுத்திருக்கிறாங்க, ரியல் எடுத்திருக்கிறாங்க. ஆனா இது எப்படி ரீச் ஆகும்னு கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. கண்டிப்பா ரீச் ஆகணும். அந்த நல்லா இருக்குது.
இந்த கெவி படம் வந்து நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது,
அந்த ஹீரோவும் ஹீரோயினி நல்லா பண்ணி, அதான் டீமே நல்லா.
நல்லா பண்ணி எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க.
ஒரு சின்ன ஒரு ஷாட் எடுக்க எவ்வளோ கஷ்டமா இருக்குது. இது அந்த மலை மேல போயிட்டு நைட் ஷூட் எடுக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்குது.
இந்த டாக்டர் நடிச்ச ஷாக்கிங் அந்த பொண்ணு அது கூட நல்லா நடிச்சிருக்குது.
நடிச்சிருக்கிறாங்க. நல்லா நடிச்சிருக்கிறாங்க. ஜாக்லின் நல்லா தான் நடிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இன்னும் கொஞ்சம் அதான் அந்த எப்படின்னா சுத்தி கித்தி அந்த குழந்தைய காப்பாத்திடுவாங்கன்னு நினைச்சோம்.
படமா எடுக்காம ரியலா எடுத்துட்டாங்க.
ரியலா எடுத்துட்டாங்க. அதுதான் சினிமா தானே எதிர்பார்த்தோம் நாங்க. ஆனா சினிமா இல்லாம ரியலா காமிச்சிருக்கிறாங்க.
அதனால நல்லா இருக்கு.
நல்லா இருக்குது. Thank you sir.
இது வரைக்கும் நான் அந்த மாதிரி ஊர் நான் பார்த்ததே கிடையாது இது வரைக்கும். நான் சென்னை பீப்புள் சரிங்களா? அதனால் எனக்கு அது ஒரு ஃபீலிங் மாதிரி படம் இருந்துச்சு. லாஸ்ட்டில் ட்விஸ்ட்டு இருக்க மாதிரி நினச்சேன், ஆனால் அந்த ட்விஸ்ட்டு இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக ஃபேமிலியோட எல்லாரும் பார்க்குற மாதிரியான படம் தான் இது.
ஹீரோ எப்படி நடிச்சாங்க?
புரியல.
ஹீரோ நடிச்சிருந்தாங்க.
ஹீரோ நல்லா தான் நடிச்சிருந்தாரு, ஹீரோயினி எல்லாருமே நல்லா தான் நடிச்சிருந்தாங்க. ஹீரோ மச்சான் அதுக்கு மேலே நல்லா நடிச்சிருந்தாப்புல சரிங்களா?
சாக்லின் டாக்டர் நடிச்சிருப்பாங்க அந்த பொண்ணு.
அவங்க எல்லாருமே நல்லா தான் நடிச்சிருந்தாங்க. நான் வந்து அந்த மாதிரி ஊரை இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. நாங்களாம் இங்கே சென்னை தான் இங்கே சரிங்களா?
அந்த இயற்கை காட்சியில் நல்லா இருக்கு.
ஆமாம், இயற்கை காட்சி சூப்பராக இருந்துச்சு. கிராஃபிக்ஸ்லாம் இல்லாமல் நேச்சுரலாக இருந்த மாதிரி. கடைசியாக குழந்தை உயிர் பொழைக்கும்னு நினச்சோம், ஆனால் அது ஒரு ட்விஸ்ட் மாதிரி இருந்து இறந்துடுச்சு. அது கொஞ்சம் உண்மை சம்பவம்னால நம்மளுக்கு கொஞ்சம் கரெக்டாக ரிலேட்டிவ் ஆன மாதிரி இருந்துச்சு நம்மளுக்கு.
கெவி படம் சூப்பர் நல்லா இருக்கு.
கண்டிப்பாக நல்லா இருந்துச்சு. எல்லாரும் ஃபேமிலியோட பார்க்கலாம் படத்தை வந்து.
எப்படி இருக்குது?
படம் வந்து பார்க்கலாம்ண்ணா, கண்டிப்பாக எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். படத்தில் வந்து என்னென்னா ஒரு ஹாஸ்பிட்டல் தான் கதையே. படத்தில் வந்து அந்த ஒரு
ஏய், ஹாஸ்பிட்டலில் கதை இல்லை ப்ரோ. அந்த படத்தில் என்ன ரோடு இல்லை, 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் அந்த ரோடு இல்லாதது தான். இது தமிழ்நாட்டுக்கு இது தெரியணும். ஏன்னா ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு 5 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் எப்படி தூக்கிட்டு டோலியில் எப்படி தூக்கிட்டு போக முடியும்? தூக்கிட்டு போனால் எப்படி 20 பேர் 25 பேர் தூக்கிட்டு போனால் எத்தனை நேரம் போக முடியும்? 7 மணி நேரம் 8 மணி நேரம் போக முடியும். இதுவே ஒரு காரோ ஒரு பைக்கோ ஒரு டிரைவரோ ஒரு லாரியோ அட்லீஸ்ட் ஒரு ஆட்டோ ஷேர் ஆட்டோ இருந்தாலும் நம்ம கூப்பிட்டு போய் காப்பாற்றிருக்கலாம். அதில் என்ன ஒரு டிஃபால்ட்னா அந்த இந்த தமிழ்நாடு அந்த இடம் இல்லை, ரோடு இல்லை, மக்களுக்கு ரோடு இல்லை, அது யாரும் கேட்க மாட்டாங்க. எலெக்ஷன் டைமில் மட்டும் தமிழ்நாட்டில் இதுமாதிரி நிறைய இடம் இருக்கு. ஆனால் எலெக்ஷன் டைமில் மட்டும் ஓட்டு கேட்க போகிறாங்க. ஆனால் ரோடு போட்டு தர மாட்டாங்க. கொஞ்சம் ரோடு போட்டு கொடுத்தா நல்லா இருந்திருக்கும் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ. அப்போ ஒன்றும் பண்ண மாட்டாங்க ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ.
அதேமாரி படத்தை வந்து பார்க்கணும்ண்ணா கண்டிப்பாக. இப்போ வந்து தேட்டரில் வந்து இப்போ ஓடிடியில் பார்த்துட்டு அப்புறம் நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் வந்து கொண்டாடுறது முக்கியம் கிடையாது. முதல்ல இந்த மாதிரி படம் எடுக்க நம்ம தான் சப்போர்ட் பண்ணணுமே முதல்ல, அதுதான் ஃபஸ்ட்டு. மித்தவங்கலாம் வந்து இப்போ பெரிய பெரிய ஆக்டர்லாம் வந்தோன்னே எல்லாம் தேட்டரில் 500 1000 ரூபா கொடுத்து பார்க்குறத விட சின்ன சின்ன படத்துக்கு நம்ம இப்போ ஒரு சின்ன ப்ரமோஷன் பண்ணாலும் நம்ம தான் ஃபஸ்ட்டு ப்ரமோஷனு. நம்ம பண்ணுற ப்ரமோஷனே வந்து படத்துக்கு அதான் பெரிய ஒரு எக்யூப்மெண்ட்டு.
படம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதாவது உள்ள போயிட்டு பணத்தை எதிர்பார்க்க வரும்.
ஸோ அதை அப்படி அதான் நான் கண்டென்ட்டு நல்ல கண்டென்ட்டு சூப்பராக எடுத்திருக்காங்க, தேவையான கண்டென்ட்டு. அதான் இப்போ எல்லாருமே இப்போ தமிழ் ஆமாண்ணா தேவையானது.
இயற்கையாக எடுத்திருக்காங்க. இயற்கை
கிராமத்தை சேர்ந்த படமாக இருந்தாலும் ஓகே, எல்லாருமே இப்போ என் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை நடந்தாலும் யார் வாழ்க்கையில் இப்படி நடந்தாலுமே இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம் தான். அதுமாரி கரெக்டான ஒரு கண்டென்ட் தானே எடுத்திருக்காங்க.
இதெல்லாம் மீறி படத்துல பார்த்தீங்கன்னா இயற்கை காட்சிகள் மலையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா
ஸோ அது ஆமாம், இப்போ விடுதலை படத்துக்கு அப்புறம் வந்து அந்த வியூ வந்து சூப்பராக இருந்தது. ஸோ அது எல்லாமே நல்லா தான் காமிச்சிருந்தாங்க. அதுவும் மலையில் எடுக்கிறதுலாம் கேமரா இது எப்படிலாம் எடுக்கிறாங்க ரொம்ப கஷ்டம் தான். ஆனால் அதையும் தாண்டி நல்லா தான் படத்தை வந்து விஷுவலாக சூப்பராக காமிச்சிருக்காங்க. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். ஓடிடியில் வந்து பார்த்ததுக்கு அப்புறம் வந்துட்டு நல்லா இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு கருத்தே கிடையாது. படத்தை வந்து தேட்டரில் பார்த்துட்டு கொண்டாடணும்னா அடுத்தடுத்து நான் இதேமாரி படம் நிறையா வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்துட்டு கவர்ச்சியை காமிச்சிட்டு அதை பார்த்துட்டு ஆடுறதெல்லாம் நம்ம அதை பார்த்துட்டு இருந்தால் வேஸ்ட்டு. கண்டென்ட்டுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மரியாதை கொடுத்தோன்னா கண்டிப்பாக அது ஒரு சக்ஸஸ் தான். வணிக ரீதியாக வந்து எல்லாருமே இதை வந்து பார்க்கணும், அவ்வளோதான். அப்போ தான் வந்து அடுத்தடுத்து.
கெவி படம்.
சூப்பர்ண்ணா, உண்மையிலே பக்கா. கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம்.